வந்தே மாதரம். இது சாந்தி பூஷன் சொல்லி பெரிய அட்வொகேட் ஒருத்தர் இருந்தார் சுப்ரீம் கோர்ட்டில். அவர் பழைய காங்கிரஸ்காரர். அவர் அவர் வந்து சர்க்காரியா கமிஷனில் கருணாநிதிக்காக ஆஜரானார். உடனே நான் அவருக்கு ஒரு காட்டமாக லெட்டர் எழுதினேன். அவருக்கு எனக்கு பதில் கொடுக்குறாரு. அதுக்கு அலகாபாத்லேருந்து லெட்டர் கொடுக்குறாரு. Uttar Pradesh High Court, twenty eighth May nineteen seventy six. அதாவது நான் போலீஸில் சேர்கிறதுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிட்டேன், போலீஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். இருந்தாலும் அவர் சர்க்காரியா கமிஷனுக்காக கருணாநிதிக்காக ஆஜரானது எனக்கு பிடிக்கல. அதனால் ஒரு லெட்டர் எழுதினா அவர் மரியாதையாக எனக்கு பதில் அனுப்பிச்சார். அதுதான் பெரிய விசேஷம். Dear Shri Mohanraj, I thank you for your letter dated nil, which I believe you have written under some confusion of thoughts அப்படின்னு போட்டு I am I am appearing before the Sarkaria Commission for Shri Karunanidhi not in my capacity as a member of Congress O but in the person professional capacity as a lawyer. எதுக்காக சொல்கிறாங்கன்னா பழி வாங்குறாங்களாம். இந்திரா காந்தி வந்து சர்க்காரியா கமிஷன் கொண்டு வந்து இவரை பழி வாங்குறாங்களாம். அதற்காக தான் நான் ஆஜராகிறேன், மற்றபடி திமுகவுக்காக நான் ஆஜராகலை அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ரு. அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு தான், அட்வொகேட் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம மோடியும் அண்ணாமலையும் அடித்த பல்ட்டி இருக்கு. கருணாநிதிக்கு போய் சர்க்காரியா கமிஷன் புகழ், அவர் விஞ்ஞான ஊழல் பண்ணுறதுல பயங்கரமான ஆள், கூவத்தில் முதல்ல விட்டவர் அப்படி இப்படின்னு பேசுகிறவருக்கு நூறுரூபா காயினை போட்டு இந்த காயினோட மரியாதையும் கெடுத்துட்டாங்க, பாரதத்தின் மரியாதையும் கெடுத்துட்டாங்க. சாந்தி பூஷன் அவ்வளோ மரியாதை லெட்டர் போட்டிருக்காரு எனக்கு. நான் ஸ்கே இது லேமினேட் பண்ணி வச்சுருக்கேன், எந்த காலத்துக்காக உதவும்னு சொல்லிட்டு. அவர் பையன் பிரசாந்த் பூஷன் ஒன்றும் பை பைசா பிரயோஜனம் போயிட்டான். பிரசாந்தி பூஷன் ஒரு நாள் என்ன பண்ணார், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு ஒரு ஏதோ ஒரு ஜட்ஜி ஒரு பையன்கிட்ட கொஞ்சம் வேகமாக பேசிட்டார். சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் ஒன்று ஒரு சீல்டு கவர் கொடுக்குறாரு. இதுக்குள்ளே நான் சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிசஸ் எட்டு பேர் ஊழல் பேர் வழிகள்னு சொல்லி பேப்பர் எழுதி வச்சுருக்கேன், உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் வெளிவிடுங்க அப்படின்னாரு. ஆஹா, அந்த சீலை இன்ன வரைக்கும் திறக்கலை. நீதித்துறை இப்படி தான் இருக்குது, படு கேவலமாக இருக்குது. எந்த காலத்தில் திருந்த போதோ தெரியல. ஜெய்ஹிந்த்.